எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு திருப்பாவையில சொல்லியிருக்காங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயர்ந்த பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளே சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் என்பாவாய். இதோடைய அர்த்தம் என்ன? விரதமா இருக்கும்போது நெய் சேர்க்க கூடாது, பால் சேர்க்க கூடாது, வெள்ளனாவே எந்திரிச்சு குளிச்சிடணும், பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்கள பத்தி குறை சொல்லக்கூடாது, முக்கியமா அடுத்தவங்கள பத்தி குறை சொல்லவே கூடாது. ஆனா தெய்வானை இப்படி எந்த விரதங்களும் இருக்காமையே அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சிட்டார். அவருதான் முருகப்பெருமான். முருகன் சூரனை சம்ஹாரம் செஞ்சு சேவலும் மயிலுமா ஆக்கிட்டார். அதனால இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய மகளான தெய்வானையே முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறார். மாப்பிள்ளை வீட்டாளுங்க பொண்ணு தேடி அலையிற அந்த காலத்துல பொண்ணு வீட்டாளுங்களே வழியக்க வரும்போது யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா?